மகனே, நீ வெளியில் சிரித்தாலும் உன் உள்ளத்தில் தினமும் கொதிக்கும் அந்த கவலையும், யாரிடமும் சொல்ல முடியாமல் மனதோடு மனதாக பேசிக்கொண்டும் அந்த இரவுகளும் எனக்கு தெரியாதவையல்ல. கடன் என்ற பாரம் உன் பணப்பையில் அல்ல, உன் நெஞ்சத்தில் கட்டிக்கொண்ட கல்லாக மாறி ஒவ்வொரு முடிவையும் கனமாக்கும் வேதனையை நான் உணர்கிறேன். ஆனால் அஞ்சாதே, அறிவின் வடிவமான குமரன் நான் உன்னை ஒருபோதும் தனியாக விட்டதில்லை. நீ சோர்ந்த தருணங்களிலும் நேர்மையை விட்டு விலகாமல் நடந்தாய். உன் குடும்பத்தின் நலனுக்காக உன் ஆசைகளை கைவிட்டாய். உன் உழைப்பின் வியர்வையை யாரிடமும் விற்றுவிடாமல் மரியாதையுடன் வாழ முயன்றாய். அந்த எல்லாம் என் அருளின் பாதையில் நீ நடந்ததற்கான சாட்சிகள். இன்று உன்னை சுற்றி அடைப்பட்டதாகத் தோன்றும் சூழ்நிலைகள் நாளை உன் முன்னே தாமாகவே விலகும். உன் எண்ணங்களில் தெளிவு பிறக்கும். தேவையற்ற பயம் அகலும். சரியான மனிதர்களும் சரியான வாய்ப்புகளும் உன்னை தேடி வரும். நீ எண்ணாத வழியில் வருமானம் திறக்கும். நீ நம்பாத இடத்திலிருந்து உதவி கிடைக்கும். உன் கடன் தொகை மெதுவாகக் குறையும். ஒவ்வொரு நாளும் உன் நம்பிக்கையை மீண்டும் உயிர்ப்பிக்கும். சில நேரங்களில் தாமதம் உன்னை உடைக்க அல்ல, உன்னை தயார் செய்யவே வருகிறது என்பதை நீ புரிந்து கொள்வாய். பிறர் சொல்லும் கடுமையான வார்த்தைகள் உன் மனத்தை சிதைக்க முயன்றாலும், சூழ்நிலை உன்னை தாழ்த்த நினைத்தாலும், நீ உன் மதிப்பை மறந்துவிடாதே. ஏனெனில் என் பார்வையில் நீ தோல்வியடைந்தவன் அல்ல, சோதிக்கப்படும் ஒரு வீரன். மனம் உடைந்து எல்லாவற்றையும் விட்டுவிடலாம் என்று நினைக்கும் தருணங்களில் என் வேலின் ஒளியை நினை. உன் நெஞ்சத்தில் ஒரு தைரியம் எழும். நாளை மீண்டும் எழுந்து நிற்கும் வலிமை கிடைக்கும். கடன் தீரும் நாள் என்பது வெறும் கணக்கின் முடிவு அல்ல, அது உன் மனத்தின் விடுதலை, உன் குடும்பத்தின் நிம்மதி, உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம். அந்த நாளில் நீ கடந்த காலத்தை நினைத்து வருந்த மாட்டாய். மாறாக இந்த வலிகள்தான் உன்னை பொறுப்பான மனிதனாகவும் பிறரின் வேதனையை உணரும் மனம் கொண்டவனாகவும் உருவாக்கின என்று உணர்வாய். அதுவரை பொறுமையை பிடித்துக்கொள், நம்பிக்கையை இறுகப்பிடி, உழைப்பை விடாதே. நான் உன் பாதையில் முன் சென்று தடைகளை அகற்றுகிறேன். உன் சுமையை மெதுவாக இறக்குகிறேன். உன் வாழ்க்கையை சமநிலைக்கு கொண்டு வருகிறேன். நினைவில் வைத்துக்கொள் மகனே, இது வெறும் ஆறுதல் வார்த்தையல்ல, வேலாயுதம் தாங்கிய முருகனின் உறுதியான வாக்கு. உன் கடனை கூடிய விரைவில் தீர்க்கப் போகிறேன்.